பேரன்பு வணக்கம். அதிகாலை அஞ்சு மணிக்குள்ளே எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங் மிக சிறப்பாக ஆனந்தமாக அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடலாம். இன்று வியாழக்கிழமை குருநாள். குருநாள் அன்னம் பகிர்தல் மிக சிறப்பாக நடக்கும். காலையில் அப்படியே அஞ்சு மணிக்கெல்லாம் அஞ்சு மணிக்கு உள்ளேயே எந்திரிச்சிட்டு ரொம்ப சிறப்பாக அழகாக குளிச்சுட்டு ஒரு மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டு உங்களோட இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படிங்கிற ஆரம்பித்த இந்த பயிற்சி இப்போ மூணு மணிக்கெலாம் எந்திரிச்சு நம்ம வேலைகளை பிளான் பண்ணி ரொம்ப சீக்கிரமாக ஆரம்பிச்சிடுறோம். ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த அதிகாலை ரொம்ப விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி குருநாள். குருநாள் அன்னம் பகிர்தல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குருநாள் முடிஞ்சால் திருச்செந்தூர் போயிட்டு வரலாம். சாய்பாபா பக்தர்கள்லாம் ஞாயிற்றுக்கிழமையை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஒவ்வொரு நாளும் நமக்கு கொண்டாட்டம் தான். ஒவ்வொரு நிமிடமுமே நம்ம கொண்டாடத்தான். ஒவ்வொரு வினாடியும் நம்ம கொண்டாட்டம் தான். இந்த இயற்கையை அதிகாலையில் நம்ம போற்றி மகிழ்வோம். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அப்படி நம்ம மட்டும் ஒரு அருமையான ஒரு வாக்கிங், ஒரு டிராஃபிக் இல்லாத ரோட்டில் நம்ம பயணம் பண்ணால் எப்படி இருக்கும்? சென்னை மாநகரை சுற்றி பார்த்தா எப்படி இருக்கும்? நம்ம மட்டுமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த அதிசயமான விஷயங்கள், அதிகாலை நட்சத்திரங்கள், அதிகாலை சூரிய உதயம் எல்லாமே சிறப்பாக பார்க்கலாம். இந்த டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச், இருபத்தி ஒரு நாள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டோம்னா அந்த விஷயம் நம்மளை தொற்றிக்கொள்ளும். ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோழி கூவிருச்சு, எல்லாருமே எந்திரிக்கலாம். தூக்கத்தை விட தொழுகையே மேலானது அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால் எல்லாருமே அந்த அதிகாலையில் எந்திரிக்கிறத எந்திரிச்சு குளித்திடணும். குளித்தல் என்பது குளிர்வித்தல். அதை ரொம்ப சிறப்பாக எல்லாருமே நம்ம பண்ணுறீங்க. மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் தொடர்ந்து பண்ணுவோம். ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வரம் தான். இந்த வரத்தை பயன்படுத்தி ரொம்ப அருமையாக வாழ்வோம். எல்லோரும் நல்லா இருப்போம். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். நன்றி.